தமிழில் சிகரம் தொடு மற்றும் வானவராயன் வல்லவராயன் படத்தின் மூலமா அறிமுகமானவங்க மோனல். இவங்க குஜராத்தை சார்ந்தவர்கள். முதல் முதல்ல தெலுங்கு படத்துல தான் இவங்க அறிமுகமானாங்க. அதன் பிறகுதான் தமிழ்ல என்ட்ரி கொடுத்தாங்க. இவங்க நடிச்ச இந்த இரண்டு படத்துலயுமே இவங்களுக்கு சரியான பெயர் கிடைக்காதனால தமிழுக்கு குட் பை சொல்லிட்டு தன்னுடைய சொந்த மொழியான குஜராத்துக்கே போயிட்டாங்க. குஜராத்ல தற்போது ரொம்பவே பிஸியா இருந்து வந்துட்டு இருக்க நடிகையா இருந்து வந்துட்டு இவங்க கையில தற்போது 2-3 படங்கள் இருக்கு. அந்த அளவுக்கு பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் என்னதான் இருந்தாலும் தமிழ்ல என்னால கால் பதித்து நிக்க முடியலையேன்னு சொல்லிட்டு மிகவும் வருத்தப்பட்டு வந்திருந்தாங்க மோனல். அப்படி இருக்கும்போது dhanush நடிக்க இருக்கும் வேலையில்லா 2 படத்துல நடிக்கிறதுக்கு இவங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு. dhanush படமாச்சே, நடிச்சா நம்மளுடைய பேர் தமிழ்ல நல்லா ரீச் ஆயிடும் அப்படின்னு நினைச்சவங்க அந்த படத்தை நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அதன்படி சில காட்சிகளையும் நடிச்சு கொடுத்துருக்காங்க. ஆனா திடீர்னு அந்த படத்துல இருந்து விலகிட்டு இருக்காங்க. இதுக்கு என்னடா காரணம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தப்பதான் தெரிஞ்சுது, dhanush என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த படத்தை நடிக்கிறதுக்கு கமிட் பண்ணும்போது நிறைய சீன்ஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த படத்துல நடிச்ச இவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி இருந்திருக்கு. அதாவது இவங்களுக்கு 1-2 காட்சிகள் மட்டும்தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட படத்துல நடிச்சா குஜராத் படத்துல யாரையா நடிக்கிற இவங்களுக்கு மிகப்பெரிய களங்கம் வந்துடும் அப்படின்னு இந்த படத்துல இருந்து விலகிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. எதுக்காக dhanush முன்னாடியே வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு இந்த சீன்ஸ் தான் அப்படின்னு சொல்லியிருந்தா இப்படிப்பட்ட நிலைமை வந்திருக்காதுல்ல அப்படின்னு படக்குழுவினர் எல்லாமே இப்ப பேசிட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.